ஏய் மேல ஏரோப்ளேன்.
அங்க பாரு ஏரோப்ளேன். அறிவு கெட்டவனுங்க ஃபேனை வெளிய வச்சிருக்கிறாங்களே, உள்ள வச்சிருந்தா எல்லாருக்கும் வேர்க்காம இருந்திருக்கும்ல.
கிட்டோடி போகுது ஏரோப்ளேன்.
நம்ம என்ன ஏரோப்ளேன்ல போறது ப்ரோ?
ஏய் பிரைவேட் ஜெட் வாங்கணும். இதான் Sudhan கூட சேர்ந்தா பத்தி அவன் ஏரோப்ளேன்ல போறத பத்தி தான் யோசிப்பான். இதே மதன் கூட சேர்ந்தனா அவன் ஏரோப்ளேனை வாங்குறத பத்தி யோசிப்பான்.
எதையுமே வித்தியாசமா பண்றவன் தான்டா நானு.
அதனாலதான் எனக்கு சுதனை விட இப்ப மதனை பிடிச்சிருக்கும். டேய் நீ அந்த சைடு அமுக்கல, அங்க அங்க நம்ம வழி
மதன் கூட போனா இப்படி வழி மாறி தான் போவீங்க.
ஐயோ, நம்ம கண்ணை எப்படி திறந்திருக்கான் பாருல, மூணாவது கண்ணை. நாங்க வழி மாறி போனால் கடைசியில ஒழுங்கான வழியில சேருவோம்.
பாத்தீங்களா யார் பின்னாடி வர வேண்டியதா இருக்குன்னு.
இதான் எனக்கு சுதனை பிடிக்கும். மதம் பத்தி அப்படி கண்ணை மூடிட்டு எங்க போறோம்னு தெரியாம போயிட்டு இருப்பான்.
ஏண்டா டேய், ஆள் இருக்கும்போது தலைவா பாசு ஜி குரு அப்படிங்கிறது, ஆள் இல்லாதப்ப அவன் இவன் வேலை தெரியாதவன் லூசு பையங்கிறது.
Sudhan ஒரு பிளான் பண்ணி கரெக்டான ஒரு ரூட்ல போவான். அதனாலதான் நான் இவன் கூட சேர்றது. சரியா? இப்ப இந்த சைடு நமக்கு
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
எப்படி ப்ரோ, எப்படி ப்ரோ நீங்க எப்படி ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு கட்சி மாறுறீங்க?
கட்சி விட்டு கட்சி மாறுவதால் எங்களை கோழை என்றோ பச்சோந்தி என்றோ நினைத்து விட வேண்டாம். இருந்த இடத்திலிருந்து அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஜால்ரா தட்டும் ஒரே திறமை எங்களிடமும் தக்காளிடமும் தான் உள்ளது.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம்.
நான் நீங்க சென்ட் பண்ண கரண்ட் லொகேஷன்ல தான் நிக்கிறேன், பக்கத்துல ஒரு 50-100 மீட்டர்ல.
ஒரு செலிபிரிட்டிஸ் தேடி ஒரு 4 செலிபிரிட்டிஸ் வந்திருக்கோம். நம்மளை வந்து இப்படி வரவேற்தா சே ஒரே டிசப்பாயின்மெண்டா இருக்கு.
இந்த அப்பார்ட்மெண்ட்
நான் கூட சரி, ஜோயல் வளர்ந்த ஒரு செலிபிரிட்டி, அவனுக்கு 4000 ஃபாலோவர்ஸ் இருக்கு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஏய் தக்காளி
தக்காளி கேமராமேன் ஆகிட்டேன் இப்ப டக்குனு.
அவன் எடுக்கிறத பாருல.
அவன் பாத்தி அவன் எல்லாரையும் கவர் பண்ணுவான். அதான் அவனுக்கு திறமை.
எங்க கேமராமேன் பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒரு திறமையான ஒரு
ஜோயல் இப்ப அப்படியே டக்குன்னு மதன் ப்ரோ காட்டு, அப்ப அப்படியே டக்குன்னு என்ன காட்டு, அப்படியே டக்குன்னு என் ஷூவை காட்டு, அப்படியே டக்குன்னு மேலே காட்டு, அந்த தம்பியை காட்டு டக்குன்னு. தம்பி டேய் சாக்கெடு சாக்கெடுல சாக்கெடுல, அந்த பேக்கை தூக்கல, பேக்கை தூக்கல, பேக்கை இல்ல தூக்கு உங்களுக்கு பையனை. வாங்க வாங்க கமான் அப்படிதான் இப்படி இந்த இங்க ஆங்களு பாய் டாட்டா காட்டு தம்பி பாய். டேய் குட்டி குஞ்சா.
நாங்க வந்து ஒரு சுமார் 2 மணிக்கூர் அங்கே இங்கேன்னு சுற்றிட்டே இருக்கோம். எங்களுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே எப்படி என்ட்ரன்ஸ் போகிறதுன்னு தெரில. அப்படின்னு இல்லை, இங்கே வந்து எல்லாரோட ஒரே மாதிரி
நம்மளால இந்த வழியவே கண்டுபிடிக்க முடியல. நம்ம வாழ்க்கைக்கான வழியை நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம்? நம்ம வாழ்க்கைக்கான வழி இதோ இருக்கு. கமான் அமுக்கு, அங்க ஒரு அமுக்கு போடு.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே
இல்ல, எனக்கு ஒரு ஆக்டர் ரோல் தாங்க. ஆமா,
நீங்க ரெண்டு ஆட்டிடியூடு.
நான் ஆட்டிடியூடு.
ஒத்த வெளியே போடா பூலு.
ஜோயலுக்கு என்ன பிளஸ் பாயிண்ட் இருக்கு?
ஜோயலுக்கு என்ன பிளஸ் பாயிண்ட் இருக்கு? நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கும்.
அந்த பிராண்ட் அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்.
எனக்கும் ஜோயலுக்கும் சாப்பாடுல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது.
உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
ரோலக்ஸ் அவன் பேரு டில்லி,
எங்க பேர் சாப்பாடு மூட்டை. போற இடம் ஒரு பெரிய இடமாகும், அதனால இப்படி போகும்போது கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்கணும்.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
ஆர்குட் அபார்ட்மெண்ட் எங்க இருக்கு?
நான் வாரேன், நான் வாரேன். ஒரு வெயிட் பண்ணுங்க, எங்க பக்கத்துல.
இந்த பைக் எவ்வளவு வாங்கின?
சாமி வேற. டேய் கூட்டு போங்கடா.
நான் பாத்துக்கிட்டேன் வழியா, சரியா?
என்ன நீங்க கூட்டிட்டு போய் சேர்த்துட்டா போதும்.
ஆமா, இவ்வளவு தூரம் உன்னை எங்க இருந்தோ எங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்.
நம்பாத.
எங்க மோட்டிவேஷன் வந்ததுக்கு காரணத்தை கேளு. இன்ஸ்டால போஸ்ட் போடும்போது அந்த போஸ்ட்டுக்கு ஜோயல் ப்ரோக்கு ரிப்ளை வந்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்பேன் கேட்டிருக்கான். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு தொப்பை தெரியுதுன்னு. அப்ப எனக்கு ஒரே காமெடி, நான் நல்லா சிரிச்சுட்டு எப்ப தொப்பை அந்த பொறாம பிடிச்ச இவன் என்ன பண்ணிட்டான், அந்த பொறாம பிடிச்ச இவன் என்ன பண்ணிட்டான், எனக்கு மட்டும்தான் தெரியுதா இல்ல பக்கத்துல வர என் ஃப்ரெண்டுக்கும் தெரியுதான்னு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இந்த பொண்ணு என்ன சொல்லிட்டு உனக்கும் தெரியுது உன் ஃப்ரெண்டுக்கும் தொப்பை தெரியுது. சொருவனும் மாட்டிக்கிட்டோம் இப்படி நாங்க.
ஏண்டா வாழ்க்கையில உன்ட்ட டிடி காசுன்னு இல்லையேடா.
அது டெடிகேஷன் மாப்ள.
அதுல இருந்து கரெக்டா டயட் ஃபாலோ பண்ணணும். நானும் ஜோயல் ப்ரோ ஸ்கிப்பிங் எல்லாம் போட்டு ரெடி ஆனோம்.
அதுக்கப்புறம்
நீங்க நைட் அன்னைக்கு பிரியாணி சாப்பிட கூட்டிட்டு போயிட்டு
அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் தான் சிவபிரஸ் வந்து வெங்கே வாழ்ந்த
காட்டிலே
இன்னொரு 4-5 பேர் செத்துட்டு கேப் விடாம போங்க. வரேன் போறவங்கள எக்மோர் சுத்தி போட்டோம். வழிய அவங்கடி பீத்த சிரிக்கல.
மதம் கரெக்டா இந்த இடத்த அப்பமே சொன்னாம நீங்க தான் கேட்கல. ஜோயல், இந்த மாதிரி ஒரு வீடை போட்டுட்டு உன் ஆளையும் கூட்டிட்டு நான் இங்க வந்து தங்கணும்ல.
இல்ல புரியல.
நான்ப்பா சூப்பர் சாலை கூட்டிட்டு என் வீட்டுக்கு.
எது
ஏன் இப்படி நீங்க ரெண்டு ஒரு கேவலவாதியா இருக்கிறீங்க?
அன்பின் தொடக்கம் ஷேரிங்ல இருந்து.
ஷேரிங் என்பது நாம் அன்றாட வாழ்க்கையில் அனைவரும் ஒன்று கூடி எடுக்கும் பிச்சையை சரிசமமாக பிரித்துக் கொள்வதே ஷேரிங்.
இங்க பார்த்து நமக்காவது நம்ம 3 பேருக்கும் ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாத மாதிரி போறோம். ஒண்ணுமே தெரியாத என்ன ஒரு ஆளு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போயிட்டு இருக்காரு பாத்தியா?
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பாத்தியா?
இங்க அங்கிள்
எப்படி இருக்கிறியா?
ஆனா நாங்க டேவிட் மில்லர் ஃபேன், எகிரி குதிச்சே வந்துறோம். நீங்க
இவன் நிறைய காம்பவுண்ட் ஏத்தி சாடி இருக்கு, அதனால அவனுக்கு வந்து அதெல்லாம் வந்து ஈஸியா இருக்கும். நிறைய காம்பவுண்ட் ஏத்தி சாடி இருக்கான். ஆமா.
இல்ல இவன் தான் பொம்பளை சோக்கு. ரைட் now guys, இப்போ பாத்தீங்கன்னா வாரியர் ட்ரைனிங் ப்ரோகிராம் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மொத்த மைண்ட் செட்டையுமே நம்ம மாத்த முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க இன்டர்மீடியேட் ஃபாஸ்டிங் இருக்கிறதால உங்களோட growth level
இங்கிலீஷ்ல வரணும்டா. இங்கிலீஷ்ல
அவனுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் அவ்வளவுதான்.
கை இப்படி
இன்டர்மீடியேட் ஃபாஸ்டிங் நம்ம இருக்கு, நம்ம ஸ்டொமக் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெல்லி ஃபேட்ஸ் எல்லாம் குறைஞ்சு நம்ம ஜோயல் ப்ரோ மாதிரி ஆகிறதுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணாவும் நயன்தாராமாவும் எப்பவுமே கொலாப் பண்ணி நடக்கும்போது அவங்களோட வீடியோஸ் வந்து நிறைய வியூஸ் போவோம். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, எதை பண்ணா நம்ம வாரியர்ஸ் மைண்ட் செட்டை எப்பவுமே நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டு கரெக்டா ஒர்க் பண்ணணும்.
இங்கிலீஷே வரல.
English when you want to train our mind is like a fucking good. Fucking, fucking stay strong.
அடுத்து ஜஸ்லின்.
ஜஸ்லின் என்ன கடப்பா ஜோயல்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எப்படி உனக்குள்ள இவ்வளவு திறமை? ஜஸ்லின் எனக்கு தெரியல.
இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
யாராவது டைரக்டர் சொல்லிருக்காங்களா?
வார்த்தை வார்த்தை கேமரா கேமரா டைரக்டர் டைரக்டர்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணி.
லே ஜோயலு, பிரியாணி இன்னைக்கு ஒரு நாளைக்கு அண்ணன் கூட இருந்தா சூப்பர் கார் கிடைக்கும், சூப்பர் ஃபிகர் கிடைக்கும். இங்க வா. வா.
வாழ்க்கை தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் கேர்ள்ஸ்.
அப்படியே இங்க பாரு. நம்ம வாழ்க்கை வாழ்க்கை தான் முக்கியம், அதான் அப்புறம் தான் கேர்ள்ஸ் தான். நம்ம வாழ்க்கையே கேர்ள்ஸ் தான். இங்க வந்துரு.
இங்க பாரு,
நட்பு தான் முக்கியம் எனக்கு.
டேய், நட்பு முக்கியம்.
காஜி ஆகணும். இப்ப பகல்
6 மணிக்கு மேல அவன் சுயரூபம் தெரியாம பேசிட்டு இருக்க. நேத்து 10 மணிக்கு அப்புறம் என்ன நடந்து ஞாபகம் இருக்கு, இங்க வந்துரு.
நைட்டு தான் நீ காஜி ஆகணும். அவன் நண்பன்,
என்ன நம்பி அவன் டைரக்ஷன் டைரக்டர்லாம் சொல்லியாங்க.
உன்னை நம்பி அவன் டேரக்டர்னு சொன்னானா? டேய், அவன் சும்மா சொன்னா போட்டு ஏமாத்தாம நீ மனசாட்சி தொட்டு பண்ணி டேரக்டரானு.
டைரக்டர் உனக்கு வந்து பிரேம் பண்ணி கரெக்டா வச்ச பாரு.
அங்க நீ இல்ல உனக்கு தெரியாது, நான் உண்மையிலே ஒரு டைரக்ஷன் ஐடியா தான் இருக்கும்.
என்ன டைரக்ஷன் ஐடியா?
அப்படி கேளு. சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா தெரியாது.
ஒரு பிள்ளையில உன்னை பார்க்க விட்டுருக்கானா?
இல்ல உண்மைதான் போல.
ஜோயல், நம்ம விஜய்க்கு டைரக்டரா விஜய்ங்க பாத்து அடுத்த தளபதி படத்துக்கு கீழே வரோம், டைரக்டட் பை ஜோயல்.
வேணுமா? படமே கிடையாது ஜோயல்.
68 இருக்கு.
தளபதி படமே கிடையாது.
நான் தளபதி ரெடி.
நீ ரெடி பண்ணுங்க. பண்ண முடியாதுல்ல.
என்னடா பச்சை மாதிரி மாறிட்டே இருக்கிறான்.
பச்சை வந்து இல்லடா, ஒரு பச்சந்தி பண்ணி குட்டினா பச்சந்தி கேவலப்படுத்துறியா?
இந்த சைடு போய் நின்றுருக்க. அவர் உனக்கு ஏதாவது வாங்கி தந்தாரா இன்னைக்கு?
ஆமா, நேத்து என்ன பிரியாணி வாங்கி தந்தாரு.
இன்னைக்கு வாங்கி தரல?
இன்னைக்கு வாங்கி தருவாரு ப்ரோ.
வாங்கி தருவீங்களா? சரி சுதா.
தக்காளி
அவருக்குள்ள நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷன்.
மதன் எவ்வளவு மோட்டிவேட் பண்ணிருக்காரு உன்னை. நீ எவ்வளவு முடிவெட்டு கடைக்கு ஓனரா இருக்கிற அதுக்கு
நாங்க ஒர்க் அவுட் பண்றதுக்கு காரணமே.
ஆமா, காலத்துல நம்ம ஒர்க் அவுட் பண்ண யாரு காரணம்? மதன் Sudhan தூங்கிட்டு தான் இருந்தான். அப்புறம் நீ எப்படி அவனுக்கு சைடுல போய் நிக்கலாம்?
ஜோயல்
அவன் நேத்து நைட் எவ்வளவு திட்டு திட்டுறான் நம்மள. ஞாபகம் இருக்கா? அது எத்தனை மணிக்கு பிரசங்கம் நமக்கு?
உறக்க விடாம.
சரி சரி, போதும் போதும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ்.
போதும், முடிச்சுக்க. நல்ல பெர்ஃபார்மன்ஸ். போ போ போ.
ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
யாரும் உன்னை வந்து கேவலமா பேசுறது கிடையாது. உன் தெய்வம் மட்டும்தான்.
சோலி முடிச்சு.
அண்ணா, மிமிக்ரி பண்ண தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு வாய்ஸ் பேசுறேன், யாரு வாய்ஸ் கண்டுபிடிக்கலாம்? அந்த வெண்ணி தண்ணி எடுத்துட்டோம். கோதாவரி அந்த வெண்ணிக்கு தண்ணி எடு. நீயே குடிச்சியா? ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா உண்மையா வாய்ஸ் பேசுகிறேன்.
ஒரு நாள் இந்த தக்காளி கூட இருந்து பாரு, அப்ப தெரியும் உங்களுக்கு அவன்
தக்காளி.
பேரக்கா, அவனுக்கு ஸ்கூல்ல ஒரு வட்ட பேர் உண்டு, பேரக்கா. எல்லாரும் நோட் பண்ணிடுங்க.
பேரு தண்ணி லாரி பெருசா இருக்கு. சொல்லுவாங்க. யாரு வாய்ஸ் சொல்லுங்க.
ட்ரை பண்றேன், நல்லா தான் இருக்கு. ட்ரை பண்ண அப்படி.
சர்ப்ரைஸுக்கு ஒரு செகண்ட் நீங்க நல்லா இருக்கு ட்ரை பண்ணி என்னது நல்லா இருக்கு, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்போ நம்ம டீ குடிக்க போயிட்டு இருக்கோம்.
இந்த மாடு இருக்கு ஜோயல், இங்க பால் கறந்துட்டா.
நீ சொன்னோன்னு வந்தான் பாத்தியா, நான் ஒரு லூசுடா.
பின்னாடி புரோட்டீன் வருது, எங்க பைக்கிங் யூஸ் ஆகும்.
Copy rights.
Copy தானே குடிக்க போறோம்.
அவன் மட்டும் உங்க டீம்ல வேணாம்டா டேய், அவனை தூக்கி இருக்கடா.
பல ஜோக்குகள் எடுத்து பிச்சு உதறி
டேய். இதெல்லாம் விடுங்கடா டேய்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
அந்த பருப்பு காமெடி சொல்லு, அண்ணன் கண்டிப்பா சிரிப்பாங்க.
அப்படியா?
ஆமா கண்டிப்பா சிரிப்பாங்க. பருப்பு காமெடி
சொல்லு சொல்லு.
என்னன்னா இந்த பருப்பு கறி வைக்கிற நேரம் கூடுதலா எங்க பருப்பு கறி வைக்கிற நேரம் கூடுதலா எங்க வீட்டுல எல்லாம் பெருசா பருப்பே போட மாட்டாங்க.
பருப்பு கறி இல்ல, சாம்பார். சாம்பார்
ஏன் தெரியுமா? ஏன்னா நாங்களே பெரிய பருப்பு தான்.
இதான் கடைசி ஜோக்கா இருக்கணும். இங்கதான் இருக்குது டீ கடை. How are you? எங்க வேலை கரெக்டா இருக்குது.
என்னதான் நடிகர், யார் தான் கதாநாயகனா நீங்க?
இந்தா எங்க
இவன் தான் கதாநாயகன்.
இவன் ஆமா,
இருக்கான்ல. விட்டு படத்துல
எதுலயே ஒரு கதாநாயகன் ஆலியா, அவ்வளவுதான்.
நாம தான்.
யார் நம்புறேன்னு தெரியல தாசனா.
யார் நம்பர்னே தெரியல. ட்ரூ கலர்ல போட வேண்டியதானடா?
என்ன இல்லையா?
இது ட்ரூ கலரா? நான் இன்ஸ்டால் பண்ணி தரேன் சரியா? நாங்க ஒரு பிசினஸ் பிளான் வச்சிருக்கோம்னா. என்ன பிளான் தெரியுமா? நாங்க படிச்ச காலேஜுக்கு வெளியவே டீ கடை போட போறோம் ரெண்டு பேரும்.
ஏன்?
ஏன்னா அப்பதான் அங்க எங்க கூட படிச்ச பொண்ணுங்கெல்லாம் வருமா, அவங்கள பார்த்த மாதிரியும் ஆச்சு, எங்களுக்கு டீ வித்த மாதிரியும் ஆச்சு.
உன் கூட படிச்ச பொண்ணுங்க தான் வெளியில போயிருமே.
ஆமா இல்ல, அதை மறந்துட்டோமே.
எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
அது மட்டும் இல்லாம பாய்ஸ வந்து எப்படி எங்க டீ கடை இழுக்கிறதுக்குன்னு எங்கள்ட்ட ஒரு பிளான் இருக்கு.
சிகரெட் வாங்கி வச்சுக்குவீங்க?
இல்ல இல்ல, சிகரெட் வாங்கி வைக்கல. எல்லாருமே மாஸ்டர் வச்சு தானே டீ ஆத்த விடுவாங்க.
நாங்க பொண்ணை வச்சு,
நாங்க ஒரு பொண்ணை வச்சு டீ ஆத்த விடுவோம். அப்ப எப்படி? அதுவும் நல்ல கிளாமரான பொண்ணா. ஜோயலுக்கு ஆட்கள்லாம் நிறைய பேர் பிக்கப் பண்ணி வச்சிருக்கோம். அதெல்லாம் இது மதன் ப்ரோக்கு ஐடியா தான் இருந்தாலும் நான் எடுத்துக்கிட்டேன். கிரெடிட்ஸ் நான் வேணா அவருக்கு கொடுத்துடலாம். பொண்ணுங்களை டீ ஆத்த விட்டுனாங்களா, எல்லா பொண்ணுங்களும் நம்ம கடைக்கு தான் வருவாங்க இல்லையா?
பசங்கன்னு சொன்ன?
எல்லா பசங்களும் நம்ம கடைக்கு தான் வருவாங்க இல்லையா ஜோயலு?
பசங்க வராண்டா.
பசங்க வராண்டா.
அவன் எங்க பிசினஸ் வளர்க்கறதுக்கு பார்க்கல, அவன் ஃபேமிலியை வளர்க்கறதுக்கு பார்க்கறான்.
அவனும் வந்து என்ன பண்ண போறான்?
டேய், நான் பிசினஸுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
அவன் அவன் பண்ண அந்த டீ ஆத்ததுல பொண்ணு பர்சனலா இவனுக்கு ஆத்த கொடு, கரெக்டா இருக்கும்.
பெண்களுக்கு மட்டும் ஆஃபர், டீ 2 ரூபா, பசங்களுக்கு 25 ரூபா.
நாங்க இப்பதான் தொடங்கி இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்க மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். 8 லேக் வந்து சும்மா ஷார்ட்ஸ் போட்டு வந்ததுடா. இனி நாங்க இனி எங்க பிளானே வேற.
சாப்பிடுறா.
அது பாட்டு வந்துட்டு இருக்கு. ஷார்ட்ஸ் போட்டா நல்லா ஈஸியா வந்துரும். ஆனா
ப்ரோ Siva அண்ணா வாழ்கன்னு சொல்லுங்க.
யார் Siva?
நான் தான்.
வேற யாரு? நான் தான்.
நான் ஒண்ணு பண்ணவா? ஒரு வீடியோ எடுப்போம், ஒரு வீடியோ எடுப்போம், சூப்பரான வீடியோ. நான் அங்க இருந்து அப்படி நடந்து வந்துட்டு இருப்பேன். நீங்க அப்ப Siva ப்ரோ Siva ப்ரோ நீங்க தான் சொல்லி ஓடி வந்து என்கிட்ட பேசணும். ஓகேவா?
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ரெடியா?
இல்ல இல்ல,
எப்படி?
மத பேட்டை தந்துட்டு போ, நீ பறக்கு. ஓடி போயிட்டோம்.
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. நான் அங்க இருந்து வருவேன். நீங்க அப்ப Siva ப்ரோ நீங்க தானே உங்களை நான் யூடியூப் இன்ஸ்டால பாத்துருக்கேன், ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லி இந்த போட்டோ எடுக்கணும், ஓகேவா?
Siva Joel bro,
Siva bro Joel bro நீங்க தானே சொல்லணும், ஓகேவா? ஓகே ரெடியா? ஏய் வாடா வாடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, ஒண்ணு தானே மில்லியன் அடிக்கணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
கொஞ்சம் அட அமுல் பேபி மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கடா.
இல்லை இதெல்லாம் ஒரு பொழப்பால.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்ல. எடுப்புமா எடுப்புமா, ஓகேவா? எல்லாரும் கேஷுவலா இருக்கணும். நாங்க அங்க இருந்து வந்த உடனே தெரிச்சு ஓடி வரணும், தெரியா? இந்தாலே சுதா வீடியோ எடுத்தாலே எங்களுக்கு
காஸ்ட்லி ஜூஸ் வாங்கியிருக்காங்க.
அவ்வளவு எல்லாருக்கும் ஜூஸ் உண்டு தெரியா, பொழிச்சிரும்.
Siva அண்ட் ஜோயல் அண்ணா.
ஆ ஓகே.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
போயிட்டு இருக்கும்போது ஆமா ஆமா.
கரும கரும.
போட்டோ போட்டோவா?
Photo photo.
தம்பி வாங்கடா வாங்கடா, சூப்பர்டா குண்டு பையா. தம்பி விளையாடி முடிஞ்சல, அப்புறம் என்ன பண்ண போறியா?
இதுக்கப்புறம் மேக்ஸ் டியூஷன் போனோம்.
டியூஷனா? தம்பி டியூஷன்ல எதுக்குடா போறீங்க? சும்மா வீட்ல ஜாலியா விளையாடிட்டு இருக்கடா. நான் டியூஷனே போனது இல்ல.
பையன் கூட தயவு செய்து சேராதுங்க. ஒரு பாடத்துக்கு 12th centum எடுக்கணும், மொத்தமா சேர்த்து அவன் 100 மார்க் தான் எடுத்து வச்சிருக்கான்.
அப்புறம் ஏதாவது உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தா கேளுங்க என்கிட்ட.
இது மேக்ஸ்ல ஒண்ணு நான் நான் சும்மா Wait பண்ணு, வெயிட் பண்ணு.
A plus B the whole square. B square. நான் சொல்லிட்டு
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்க?
தம்பி A square plus B square is equal to AB square.
தப்பு அண்ணன், தப்பு.
A square plus 2ab plus B square.
அது வந்து A square plus B square the whole square.
அவனுக்கு சின்னது தவிர ஒண்ணுமே தெரியாது.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
A square
ரெண்டு டயலாக், ரெண்டு இது ஞாபகம் இருக்கு. A plus B whole square. அடுத்து இன்னொரு எதுக்கு ஒரு ஃபார்முலா என்ன வரும்னா A square plus B square plus 2ab.
A square
எப்படி நான் படிப்பாளி ஒண்ணு, அதனால 10th.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். 1 tens are 10, 2 tens are 20, 3 tens are 30, 4 tens are 40, 5 tens are 50.
உங்க பாட்டிட்ட போய் சொல்லுங்க.
2 much 3 much.
5 tens are 50, 6 tens are 60. அப்ப
7 11 sir, 7 11 sir.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
பங்கு எல்லாரும் நம்மளோட பிரில்லியண்டா இருக்க. காலி பண்ணி.
சுமார் சுமார் உட்கார் உட்கார் உட்கார்.
உங்களுக்கு அவார்கஸ் தெரியுமா?
அவார்கஸ் இல்ல, அபாகஸ்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கன்னியாகுமரி. கன்னியாகுமரி. ஆமா. எப்படி எங்க வாய்ஸ் ஏதாவது பார்க்க மலையாளி மாதிரி இருக்கா உங்களுக்கு? லைட்டா அப்படிதானே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம். இவன் வந்து இவனை எங்கேயுமே நீங்க பார்த்தது இல்லையா? அதான் ஆச்சரியமா இருக்கு. டேய் தம்பி, இந்த காமெடி அப்பவுமே நல்லா குழி தோண்டி புதைக்க சொன்ன வேண்டாம்.
விராட் கோலி உடைக்காதல.
டேய் விராட் கோலி தம்பி, ஜெர்சி எனக்கு தெரியா? Dress மாத்தி போண்டா. இது புதுசு, ஸ்டூடியோல எடுத்தது.
ஜூடியோல எடுத்தது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
எல்லாம் என்ன எத்தனாம் கிளாஸ் படிக்கிறீங்க எல்லாரும்? டென்த்தா? இவன் தான் டாப்பர்.
7 வயசுல ஒரு பையன் இருக்க இப்படி சொல்லலாமா?
வந்து பறக்க விட்டா சின்ன பையங்களை அடிச்சுக்கிட்டு பெருமையை பாருங்க guys. வந்து பறக்க விட்டாச்சுன்னு சொல்லிட்டு இருக்கா வந்து.
சின்ன பசங்க நாங்க பொறுமையா போட்டோம்.
சின்ன பசங்க உனக்கு பொறுமையா போட்டா நம்ம. ஃபர்ஸ்ட் பால் போல்டா.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அண்ணா இவன வீடியோ பாருங்கண்ணா, சூப்பரா பண்ணிருக்காங்க. யாரு இந்த பசங்க?
ஸ்டோரி போட்டு. அப்படியா?
சூப்பர் ப்ரோ, புடிச்சிட்டு. ஆமா யூடியூபர்ஸ் தம்ப்நெயில பாரு, மெர்சல் ஆயிட்டேன். எங்க போச்சு சேனல் நேம் என்ன? GPNK.
எனக்கு இருக்கும் செகண்ட் செகண்ட்.
இங்க பாரு. நீங்க பாத்துறீங்களா? எங்க வீடியோ பாத்துறீங்களா? ஒண்ணுமே பார்த்தது இல்லையா? இல்ல இவனே StreetBoyz. ஆமா எல்லாரும் சப்ஸ்கிரைப் ஸ்டோரி போடு.
சூப்பரா எடிட் பண்ணி யார் யார் நீ தான் எடிட் பண்றதா?
சப்ஸ்கிரைப் பண்ணணும் தெரியா? எடிட்டர்? யார் உங்க எடிட்டர்?
சிஸ்டம் எடிட் பண்றியா? அப்படியா? எதுல? டாவின்சியா? பிரீமியம் அப்படியா?
ஸ்டோரி போடுறோம். இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க.
அப்படியா?
<laughs>